எல்லாம் ஃபஜ்ர் தொழுதுட்டீங்களா? குர்ஆன் ஓதுனீங்களா? என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? காலையில் எல்லோரும் நல்லபடியாக வாக்கிங் நடைபாதை மேற்கொண்டீங்களா? குரல் தெளிவாக இல்லை. இன்ஷா அல்லாஹ் குரல் தெளிவாகும். நம்மளுக்கு டைம் இல்லை, சீக்கிரமாக ஓதி முடிச்சுட்டு போகணும். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلق منكم نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن كان عليكم رقيبا. إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதலை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டுவிட்டானோ அவரை நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பெருக பெறச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றார். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையாக சொல்லி கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களை செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டோரே மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவாகும். புதிதாக உருவாகக்கூடியவைகள் அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நீங்கள் அறிந்தால் மிக நரகமானது நிரந்தரமாக உங்களுக்கு வாக்களிக்கப்படுவது எதற்காக என்றால் ஷிர்கை வைப்பதற்காக தான். ஷிர்க், ஷிர்க், ஷிர்க். நீங்கள் தர்கா வழிபாடுகளை மேற்கொண்டிருந்தால் அதனை கைவிடவும். நீங்கள் அனைவரும் தர்கா வழிபாடை மேற்கொள்வது மிக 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 ஆபத்தானது. அந்த ஆபத்தான நிகழ்வை நீங்கள் எடுத்து நடத்தாதீங்க, சரியா? நம்ம 11வது அத்தியாயத்தில் எத்தனாவது வசனம் படித்தோம்? எனக்கு தெரிஞ்சு 51ன்னு நினைக்கிறேன். படிக்கணும் அதானே?
என் சமுதாயமே, இதற்காக உங்களிடம் நான் எந்த கூலியும் கேட்கவில்லை. என்னை படைத்தவனிடமே எனக்குரிய கூலி உள்ளது. விளங்க மாட்டீர்களா? என் சமுதாயமே, உங்கள் இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள். அவனை நோக்கி திரும்புங்கள். அவன் உங்களுக்கு தொடர்ந்து வானத்தை பொழியச் செய்வான். வலிமைக்கு மேல் வலிமையை உங்களுக்கு அதிகமாக்குவான். குற்றவாளிகளாகி புறக்கணிக்காதீர்கள் எனவும் கூறினார். ஹூதே, நீர் எங்களிடம் எந்த சான்றையும் கொண்டு வரவில்லை. நீர் சொல்வதற்காக எங்கள் கடவுள்களை நாங்கள் விடுவோராக இல்லை. நாங்கள் உம்மை நம்புவோராகவும் இல்லை. எங்கள் கடவுள்களில் சிலர் உமக்கு கெடுதி செய்து விட்டார்கள் என்றே கூறுகிறோம் என அவர்கள் கூறினர். நான் இதற்கு அல்லாஹ்வை சாட்சியாக்குகிறேன், நீங்களும் சாட்சியாக இருங்கள். அவனையன்றி நீங்கள் எதை இணை கற்பித்தீர்களோ அதை விட்டும் நான் விலகியவன். எனவே அனைவரும் எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்யுங்கள், பின்னர் எனக்கு எந்த அவகாசம் அளிக்காதீர்கள் என்று அவர் கூறினார். எனது இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹ்வை சார்ந்துள்ளேன். எந்த உயிரினமானாலும் அதன் முன்னெற்றி அவன் பிடித்து கொண்டிருக்கின்றான். எனது இறைவன் நேரான வழியில் இருக்கின்றான். உங்களுக்காக எனக்கு கொடுத்து அனுப்பப்பட்டதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லிவிட்டேன். நீங்கள் புறக்கணித்தால் உங்களை அன்றி வேறு சமுதாயத்தை அவன் உங்களுக்கு பகரமாக ஏற்படுத்துவான். அவனுக்கு நீங்கள் எந்த தீங்கும் செய்ய முடியாது. என் இறைவன் ஒவ்வொரு பொருளையும் கண்காணிப்பவன் எனவும் கூறினார். நமது கட்டளை வந்தபோது ஹூதையும் அவருடன் உள்ள நம்பிக்கை கொண்டோரையும் நமது அருளால் காப்பாற்றினோம். அவர்கள் கடுமையான வேதனையிலிருந்து காப்பாற்றினோம். இந்த ஆது சமுதாயத்தினர் தமது இறைவனின் சான்றுகளை நிராகரித்து அவனது தூதர்களுக்கு மாறு செய்தனர். பிடிவாதக்கார ஒவ்வொரு கொடுங்கோலனின் கட்டளையையும் அவர்கள் பின்பற்றினார்கள். இவ்வுலகிலும் கியாம நாளிலும் அவர்களை சாபம் விரட்டியது. கவனத்தில் கொள்க, ஆது சமுதாயத்தினர் தமது இறைவனை மறுத்தனர். கவனத்தில் கொள்க, ஹூதின் சமுதாயமான ஆது சமுதாயம் இறையருளை விட்டும் தூரமாயினர். சமூது சமுதாயத்தினர் அவர்கள் சகோதரர் சாலிகை அனுப்பினோம். என் சமுதாயமே, அல்லாஹ்வை வணங்குங்கள். அவனின்றி வணக்கத்துக்குரியவன் உங்களுக்கு யாருமில்லை. அவனே உங்களை பூமியிலிருந்து படைத்தான், அதில் உங்களை வசிக்கச் செய்தான். எனவே அவனிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள், பின்னர் அவனை நோக்கி திரும்புங்கள். என் இறைவன் அருகில் உள்ளவன், பதிலளிப்பவன் என்றார்.
சாலிஹே, இதற்கு முன் எங்களிடம் நம்பிக்கைக்குரியவராக இருந்தீர். எங்கள் முன்னோர்கள் எதை வணங்கினார்களோ அதை நாங்கள் வணங்குவதை விட்டும் எங்களை தடுக்கிறீரா? நீர் எதற்கு எங்களை அழைக்கிறீரோ அதில் பெரும் சந்தேகத்தில் இருக்கிறோம் என்று அவர்கள் கூறினர். என் சமுதாயமே, நான் எனது இறைவனிடமிருந்து பெற்ற சான்றுடன் இருந்து அவன் எனக்கு அருளும் செய்திருக்க அவனுக்கு நான் மாறு செய்தால் அல்லாஹ்விடமிருந்து என்னை காப்பாற்றுவோன் யார் என்பதற்கு எனக்கு பதில் சொல்லுங்கள். அப்போது நட்டத்தையே எனக்கு அதிகமாக்குவீர்கள் என்று அவர் கேட்டார். என் சமுதாயமே, உங்களுக்கு சான்றாக இதோ அல்லாஹ்வின் ஒட்டகம், அல்லாஹ்வின் பூமியில் மேயுமாறு இதை விட்டு விடுங்கள். இதற்கு எந்த தீங்கும் செய்யாதீர்கள். அவ்வாறு செய்தால் சீக்கிரத்தில் உங்களுக்கு வேதனை ஏற்படும் என்றார். அதை அவர்கள் அறுத்து கொன்றனர். உங்கள் வீடுகளில் 3 நாட்கள் அனுபவியுங்கள். இது பொய்யாகாத எச்சரிக்கை என்று அவர் கூறினார். நமது கட்டளை வந்தபோது சாலிகையும் அவருடன் உள்ள நம்பிக்கை கொண்டோரையும் நமது அருளால் அன்றைய இழிவிலிருந்து காப்பாற்றினோம். உமது இறைவன் வலிமையுள்ளவன், மிகத்தவன். அநீதி இழைத்தவர்களை பெரும் சப்தம் தாக்கியது. காலையில் தமது வீடுகளில் வீழ்ந்து கிடந்தனர். அதில் அவர்கள் வசிக்காதவர் போல் ஆனார்கள். கவனத்தில் கொள்க, சமூக சமுதாயத்தையும் தமது இறைவனை மறுத்தனர். கவனத்தில் கொள்க, சமூக சமுதாயத்தை இறைவனை விட்டும் தூரமாயினர். நமது தூதர்கள் இப்ராஹிமிடம் நற்செய்தி கொண்டு வந்தனர். சலாம் என்று அவர்கள் கூறினர். அவரும் சலாம் என்றார். பொறிக்கப்பட்ட கன்றுக்குட்டியை தாமதமின்றி கொண்டு வந்தார். அவர்களின் கைகள் உண்பதற்கு அதை நோக்கி செல்லாததை கண்டபோது அறிமுகமற்றவர்களாக அவர்களை கருதினார். அவர்களை பற்றி மனதுக்குள் பயந்தார். பயப்படாதே, நாங்கள் லூதுடைய சமுதாயத்திற்காக அனுப்பப்பட்டுள்ளோம் என்று அவர்கள் கூறினார். அவரது மனைவியையும் நின்று கொண்டிருந்தார். அவர் சிரித்தார். அவருக்கு இஷாக் பற்றியும் இசாக்குக்கு பின் யக்கூப் பற்றியும் நற்செய்தி கூறினோம். இது என்ன அதிசயம்! நான் கிழவியாகவும் இதோ எனது கணவர் கிழவராகவும் இருக்கும்போது பிள்ளை பெறுவேனா? இது வியப்பான செய்திதான் என்று அவர் கூறினார். அல்லாஹ்வின் கட்டளை குறித்தா ஆச்சரியப்படுகிறீர்கள்? அல்லாஹ்வின் அருளும் பாக்கியங்களும் இப்ராஹிம் குடும்பத்தாராகிய உங்களுக்கு ஏற்படும். அவன் புகழுக்குரியவன், மகத்துவமிக்கவன் என்று அவர்கள் கூறினர். இப்ராஹிமை விட்டு பயம் விலகியது. நற்செய்தி வந்தபோது லூத்துடைய சமுதாயம் குறித்து நம்மிடம் தர்க்கம் செய்யலானார். இப்ராஹிம் சகிப்புத்தன்மை மிக்கவர், இரக்கமுள்ளவர், நம்மை நோக்கி திரும்புவர். சதக்கல்லாஹுல் அலீம்.
அல்லாஹ் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் தூதர்களை அனுப்பாமல் இல்லை. சரியா? எல்லா சமுதாயத்துக்கும் அல்லாஹ் தூதர்களை அனுப்பி அவர்கள் செய்யும் அந்த தீய காரியங்களை விட்டு அவர்களை வந்து வெளியே வாங்கன்னு சொல்லி அவங்க தூதர்கள் சொல்லும்போது அதை அவங்க ஏற்க மறுத்தாங்க. அதேமாதிரி சந்தேகத்தில் இருந்தாங்க. அவங்கள வந்து ரொம்பவும் ரொம்ப கொடுமையாக அந்த தூதர்கள் நடத்தப்பட்டார்கள். யாரும் வந்து ஏற்றுக்கல. அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அல்லாஹ் என்ன பண்ணுறான், எல்லாரையுமே அழிக்கிறான். நம்பிக்கை கொண்டவர்களையும் தூதரையும் மட்டும் காப்பாற்றிட்டு மீதி எல்லாரையுமே அழிக்கிறான். சரியா? அதே போல தான் லூதுடைய சமுதாயத்துக்கும் லூது நபி சமுதாயத்துக்கும் தூதர்கள் வராங்க. அப்போ வரும்போது இப்ராஹிம் நபிக்கு வந்து இஷாக்கையும் யாக்கூபையும் நீங்கள் பெற்றெடுப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது அது என்ன ஆச்சரியம், நாங்கள் வந்து நான் என்னோடய மனைவி கிழவியாகவும் நான் கிழவனாக இருக்கிறோம், இந்தமாரி செய்ய பிறக்குமா குழந்தைங்க, மலடியாக வேறு இருக்காங்க அப்படின்னு. அது அல்லாவுக்கு எளிதானது, ஆக என்றால் ஆகிவிடும். அந்த இடத்துலையும் சந்தேகப்படுறீங்க அப்படின்னு கேட்டு அவங்க வந்து நற்செய்தி கூறுறாங்க. அதுக்கப்புறம் லூது நபியோட சமுதாயத்தை பற்றி விவாதிக்கிறாங்க. இதுதான் அந்த நான் ஓதுனதில் இருக்குது. அதாவது இந்த உலகத்தில் எல்லா சமுதாயத்துக்கும் தூதர்களும் அவர்களுக்கு தேவையான இந்த புக்கும் படிக்கிற இந்த புக்கும் எல்லாம் வந்து இறைவனால் வழங்கப்பட்டிருக்கு. இறைவன் பார்வையில் எல்லாருமே இங்கே வந்து மனிதர்கள் தான். யார் அந்த விஷயத்தை ஏற்று நடக்கிறார்களோ அவர்கள் இறை அருளில் உள்ளவங்க, இல்லாதவங்க இறை மறுப்பாளர். அவ்வளோதான் இங்கே கான்செப்ட், அவ்வளோதான். சரியா? நீங்கள் வந்து நன்மையான காரியங்களை விடுத்து தீமையான காரியங்களை அதிகமாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அதற்கான விளைவுகள் இங்கேயும் பயங்கரமாக இருக்கும், மறுமையிலும் அதற்கான விளைவுகள் பயங்கரமாக இருக்கும். அதை நம்ம கருத்தில் கொண்டு நன்மையை தீமையை தடுங்க. எந்த அளவுக்கு உங்களை வந்து நன்மை பக்கம் செலுத்துகிறீர்களோ அதுதான் ஒரு மனிதருக்கு நன்மை பயக்கும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். முக்கியமாக இந்த தர்கா வழிபாடு, பூனை சகுனம், கைத்தை கட்டுறது, அடுத்தவங்க காலில் உழுவுறது, இந்தமாரி விஷயங்களை வந்து தவிர்த்துக்கங்க. அதேமாரி மார்க்கம் சொல்லப்பட்ட கொள்கைகளை வந்து எந்த அளவுக்கு உங்களால் கடைபிடிக்க முடியுமோ கடைபிடிங்க. அதை விட்டுட்டு அதுக்கு ஒரு வியாக்கியானம் ஒன்று வச்சுக்கிட்டு அதுக்கு ஒன்று பெரிய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு நீங்கள் நடந்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் அதுக்கு வந்து இங்கே மறுமையில் வந்து பலிக்காது. அங்கே சென்டிமெண்ட்லாம் வேலைக்கு ஆகாது, உணர்வுகள் வேலைக்கு ஆகாது. நாக்குக்கு பூட்டு போடப்படும், மீதி எல்லா உறுப்புகளும் பேசப்படும். சரியா? 6 அறிவு எதுக்காக கொடுத்துருக்கான்னா சிந்திக்கிறதுக்கு. 6வது அறிவு எதுக்கு? சிந்திக்கிறதுக்கு. இது நன்மை தீமைங்கிறது அறியறதுக்காக தான். சரியா? அதை விட்டுட்டு மார்க்கத்தில் சொல்லாத விஷயங்களை செஞ்சுக்கிட்டு அதுக்கு வேக்கானம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது. சம்பாதிக்கிறது எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம் சொல்லிட்டு கண்ணாபின்னான்னு சம்பாரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அன்னைக்கு வேணால் பலன் தரும். அதனால் எந்த ஒரு அதில் வந்து எந்த ஒரு பரக்கத்தோ ரஹமத்தோ அல்லாஹ்வுடைய அந்த அருளோ இருக்காது. நீங்கள் கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் உங்களுக்கு என்ன அதில் நடக்கணுங்கிறத அல்லாஹ் நிர்ணயிச்சிருவான். அதை உங்களால் அனுபவிக்க முடியாது. வாழ்நாள் முழுக்க வந்து ஒருத்தன் ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் ஏழ்மையாக இருந்து நல்ல முறையில் சாப்பிட்டு அவன் இறந்தானா அதுதான் அல்லாஹ்வுடைய அருள். கோடிக்கணக்கில் பணத்தை வச்சுக்கிட்டு ஏசி ரூமில் போய் படுத்து மடிக்கையில் போய் படுத்துக்கிட்டு நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டுறவனுக்கு வந்து அது அருள் கிடையாது. நோயை வச்சுக்கிட்டு நல்லா விளங்கிக்குங்க. தெரியுதா? நம்ம போய் அங்கே போய் ஏசி ரூமில் படுக்கிறதுனால எந்த ஒரு அதனால் அருள் கிடையாது, அதனால் எந்த ஒரு பலனும் கிடையாது. காசு இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கங்க. அதை தேடி ஏன் ஓடுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுதான் வாழ்க்கை முறையாக வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படுதோ மீதம் உள்ளதை மற்றவங்களுக்கு கொடுத்து பழகுங்க, அதுதான் உங்களுக்கு சிறந்தது. அதை விடுத்து நீங்கள் வந்து அதை சேமித்து வச்சிங்கன்னா அதற்கான பதிலை வந்து நீங்கள் கண்டிப்பாக மறுமையில் சொல்லியே ஆகணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்து வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு ஆபத்து, ஆபத்து, ஆபத்து. அது புரிஞ்சிக்கங்க. எனக்கு தேவையானதை சேர்க்குறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் சரி, நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் நினச்சிக்கிட்டாலும் சரி, என்ன உங்களுக்கு மீதம் உள்ளது போக மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுத்தே தீரணும். இதுதான் அல்லாஹ்வுடைய வாக்கு. புரியுதா? நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்து வச்சுட்டு நம்ம திடீர்னு மௌத்தாயிட்டோம்னா நரகத்தில் நம்ம நல்லவங்களாக இருந்து சொர்க்கம் போனால் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு நரகம் கிடச்சிருச்சுன்னா அதை பழுக்க காய்ச்சப்பட்டு அந்த நகைகளை விழா எலும்புல பூசப்படும். அதனால் பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையாகவும் இருந்துக்குங்க. என்னடா இவன் இப்படி பேசுகிறான்னு நினைக்காதீங்க. இதுதான் உண்மை. உண்மையை உண்மையை தான் சொல்ல முடியும். சரியா? இது ஆதங்கம் கிடையாது, இது அல்லாஹ்வுடைய வாக்கு. அதனால் மிக கவனமாக இருந்துக்கோங்க. சரி, எனக்கு லேட் ஆகுது, நம்ம ஸ்கூலுக்கு கிளம்பணும். இன்ஷா அல்லாஹ் உங்களையும் என்னையும் அந்த ஜன்னத்தில் சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக. ஆமீன் ஆமீன். வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சர்ச்சு வேற ஒர்க் ஆகாது, இது வேற ஒரு கொடுமைங்க.